வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு இலைக்கு இவ்வளோ மகிமையா அப்படிங்கிறது தான். அது என்ன இலை அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இலைக்கு வந்து தீராத பிரச்சனை, தீராத நோய், பண பிரச்சனை, வேறு நினைத்த விஷயம் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றக்கூடிய சக்தியும் வந்து இதுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த இலையை கொண்டு நம்ம அர்ச்சனை செய்து வழிபடுறனால மோட்சம் கிட்டும். இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாக அமைகிற இந்த இலையோட மகிமையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் வந்து காட்டில் ஒரு வேடன் வேட்டைக்கு சென்றபோது புலி ஒன்று அவனை வந்து விரட்டி கொண்டு வரவே அதனிடமிருந்து தப்பித்து ஓடி உயரமான ஒரு மரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டார். இருள் சூழ்ந்த பின்னும் மரத்தடியில் படுத்து கொண்டிருந்த புலி வந்து நகர நகர்ந்தவே இல்லை. அதனால இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருப்பதற்காக மரத்தின் மேலே வந்து இருந்த இலைகள் வந்து ஒவ்வொன்றாக பறித்து பறித்து கீழே போட்டுகிட்டே இருந்தார். வேடன் வந்து விழுந்து நெ நெடுநேரம் ஆகியும் கீழே படுத்திருந்த புலி மீது வேடன் பறித்து போட்ட இலை குவியல் அப்படியே மூடி இருந்திருக்குது. புலி இருக்கா இல்லையான்னு மேலேருந்து பார்த்தா தெரியவே இல்லை. இப்போ என்ன செய்யறது, கீழே போய் பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காரு. சரி அப்படின்னு எல்லா வித பலத்தையும் ஒன்றா கூட்டி கீழே போய் நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு கீழே இறங்குறாரு. கீழே இறங்கி ஒரு குச்சியை வச்சு அந்த இலை எல்லாத்தையும் விலக்கி விட்டு பார்த்தா வேடனுக்கு ஒரே ஆச்சரியம். அங்கே புலி இல்லை, புலிக்கு பதிலாக ஒரு சிவலிங்கம் தான் இருந்ததாம். பிறகுதான் அவனுக்கு விளங்கியதான் இரவு முழுவதும் அவன் அமர்ந்திருந்தது ஒரு வில்வ மரத்து மேலன்னு. அன்றைய இரவு சிவராத்திரி வேறையாம். அவனை அறியாமலே வந்து இரவு முழுவதும் கண் விழித்திருந்து வில்வ இலைகளால் சிவலிங்கத்தை அர்ச்சித்ததால அவனுக்கு மோட்சம் கிடைத்தது என்று புராண கதை சொல்கிறது. இந்த கதையை இன்னைக்கும் சிவராத்திரி அப்போ சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கதையை கேட்டாலே புண்ணியம்தான். அதே மாதிரி தான் இந்த வில்வ இலையும் நம்ம வந்து அர்ச்சனை செய்கிறப்ப புண்ணியத்தை சேர்க்கும், நமக்கு மோட்சமும் கிட்டும். இன்றும் சிவராத்திரி தான். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க சிவபெருமானுக்கு வில்வ இலை அர்ச்சனை செய்யுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி நிறையா ஆன்மீக பதிவுகளுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் தகவல்களுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.